தினம் தினம் நிறைய படங்கள் ரிலீஸ் ஆகுது. சில படங்கள் வந்து மகிழ்ச்சியை கொடுக்கும், சில படங்கள் அழுகையை வர வைக்கும், சில படங்கள் நம்மளை கற்பனை உலகில் சஞ்சரிக்க வைக்கும், சில படங்கள் உண்மையை பேசி நம்ம முகத்தில் அறியும். அப்படி ஒரு உண்மை சம்பவத்தை மையமாக கொண்டு சமீபத்தில் ரிலீஸ் ஆகி இருக்கக்கூடிய ஒரு படத்தை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இஸ்லாமிய கோட்பாடுகள் படி தங்களோட அன்றாட வாழ்வை கடத்தி கொண்டு இருக்கக்கூடிய பாலஸ்தீனத்துல ஒரு குக்கிராமத்துல வசிக்கிறா ஃபர்ஹாங்கிற ஒரு பொண்ணு. திருமணத்தை மட்டுமே கனவா கொண்டு வாழக்கூடிய தன்னுடைய சக தோழிகளுக்கு மத்தியில கையில புத்தகங்களோடையும் நாவல்களோடையும் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு பொண்ணுதான் farha. நிறைய கனவுகளோட, கல்வி பத்தின கற்பனைகளோட, நிறைய படிக்கணும், வாழ்க்கையில பெரிய அளவுல சாதிக்கணுங்கிற கனவுகளோட ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய ஃபர்ஹாவுடைய தந்தை அந்த கிராமத்துடைய மேயரா இருக்காரு. தன்னை சுத்தி பிற்போக்குத்தனங்கள் அரங்கேறி கொண்டிருந்தாலும் மகளுடைய கனவுகளுக்கு துணையாகவும் தன்னோட கிராமத்துடைய பாதுகாப்புல அக்கறை கொண்டவராகவும் இருக்காரு அந்த அப்பா. பதினஞ்சு வயசு கடக்கும் பெண்களுக்கு உடனடியாக திருமணத்தை முன்வைக்கும் சமூகத்துல ஃபர்ஹாவை நோக்கியும் அந்த தருணம் வருது. அவள் எதை படிக்க போறா, குரானத்தை அவ படிச்சுட்டாளே, இனி அவள் படிக்கிறதுக்கு என்ன இருக்கு அப்படிங்கிற ஆசிரியரோட கேள்விக்கு நான் அரசியல், கணிதம், ஆங்கிலத்தை படிக்க போறேன்னு கோபமா சொல்ற ஃபர்ஹாவோட வார்த்தை அடக்குமுறைக்கு உள்ளாகும் ஒட்டுமொத்த பெண்களுடைய குரலா நம்ம முன்னாடி ஒலிக்குது. எதிர்ப்புகளை மீறி தன்னோட கிராமத்திலிருந்து வெளியேறி நகருக்கு சென்று தன்னோட படிப்பை தொடர்வதில் farha உறுதியா இருக்கா. தந்தையும் அதற்கு சம்மதம் தெரிவிக்கிறாரு. நகரத்துக்கு போய் மேல் படிப்பை தொடரப்போவதை நினைச்சு மகிழ்ச்சியில இருந்த ஃபர்ஹாக்கு அந்த மகிழ்ச்சி ஒரு நாள் கூட நிலைக்கல. அவளோட நம்பிக்கை உடைக்கப்படும் காட்சிகள் தான் அடுத்தடுத்து அடங்கிருது. மேல் படிப்பு குறித்து கனவு கண்ட ஃபர்ஹாவோட கண்களுக்கு குண்டு வெடிப்புகளும் துப்பாக்கி குண்டு சத்தங்களும் கொலை காட்சிகளும் காத்திருந்தது. ஃபர்ஹாவை இருள் சூழுது. தன் கண் முன்னே தன்னோட கிராமம் அழிவதை பார்த்து பார்த்து உடையறா. நான் வந்துடுவேன், இங்கேயே இருன்னு தந்தை சொல்லிட்டு போய் நாட்கள் கடந்தும் திரும்பி வரல. இறுதியில எல்லாவற்றையும் இழந்து ஃபர்ஹாவுடைய கால்கள் எங்கேயோ நம்பிக்கையோடு பயணிக்கிறது. நாமும் அவளோட அந்த கணத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு பிரிட்டிஷுடைய ஆக்கிரமிப்பால பாலஸ்தீனர்களுக்கு நடந்த அவலங்களை உலகமே மறந்திருக்காது. அந்த உண்மை கதையை மையப்படுத்தி தான் இந்த படத்தை எடுத்திருக்காங்க இயக்குனர் தரின் ஜே சலாம். தொண்ணூறு நிமிடங்கள் கொண்ட இந்த படத்துடைய கதாபாத்திரங்களின் தேர்வு, இசை, ஒளிப்பதிவு அனைத்தும் கனகச்சிதமா பொருந்திருக்கு. வருஷ கணக்கா தொடரக்கூடிய இஸ்ரேல் பாலஸ்தீன போரால அப்பாவி பொதுமக்கள் மீது நடத்தப்படக்கூடிய வன்முறையும் farha போன்ற இளம் பெண்களுடைய கனவுகள் அழிக்கப்படுவதையும் சர்வதேச சமூகத்துடைய பார்வைக்கு கொண்டு வர முயற்சி செஞ்சிருக்காங்க இயக்குனர். அவங்களுடைய முயற்சிக்கு பலனும் கிடைச்சிருக்கு. ஏராளமான சர்வதேச விருதுகளை இந்த farha படம் குவித்து வருகிறது. இப்ப இந்த படம் நெட்ஃபிளிக்ஸ் ஓடிடி தளத்துல காண கிடைக்குது. போரினால ஒரு சமுதாயம் எப்படி பாதிக்கப்படுது, அந்த போர்களால எத்தனை பேர் தங்களுடைய வாழ்வாதாரங்களை இழக்கிறாங்க, எத்தனை பேருடைய கனவுகள் கலைக்கப்படுகிறது, எத்தனை பேர் தங்களுடைய குடும்பங்களை இழக்கிறாங்கிறத அழுத்தமா பதிவு செஞ்சிருக்கு இந்த farha. இந்த படம் அனைவரும் பார்க்க வேண்டிய ஒரு படம். இது நெட்ஃபிளிக்ஸ் ஓடிடி தளத்துல இப்போ ஒளிபரப்பாய்கிட்டு இருக்கு. இந்த படம் நெட்ஃபிளிக்ஸில் ஒளிபரப்பக்கூடாது, இந்த படத்தை இனியும் யாரும் பார்க்க கூடாது, இந்த படத்துல சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே கட்டுக்கதைகள், இதுல எந்த அளவும் உண்மை இல்லை, இந்த படம் ஒளிபரப்ப தகுதியற்றது, இந்த படத்தை நெட்ஃபிளிக்ஸ் நிறுவனம் நீக்கணும்னு சொல்லி பல தரப்புல இருந்து நெட்ஃபிளிக்ஸ் எதிர்ப்புகள் வந்துகிட்டே இருக்கு. ஆனா அதையும் தாண்டி இந்த படம் ஒளிபரப்பப்படணும். போர்களால் ஏற்படக்கூடிய குற்றங்களும் போர்களால் ஏற்படக்கூடிய இழப்புகளும் புரிந்தா மட்டும்தான் இந்த உலகம் போர்கள் இல்லாம இருக்கும். farha நம்ம கிட்ட அழுத்தமா சொல்லியிருக்கக்கூடிய விஷயம், போர் இல்லாத வாழ்க்கை எவ்வளவு மேன்மையானது, போர் இருக்கக்கூடிய சமுதாயம் எந்த அளவுக்கு பின்னோக்கி பாயுதுங்கிறது தான்.